தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ள நேரத்தில் தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்துள்ளது பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புவதாக திமுக எம்பி தயாநிதி மாறன் கூறியுள்ளார். மேலும் இது மோடி மற்றும் அமித்ஷாவின் சூழ்ச்சி என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த வருகின்ற வாரத்திலே தேர்தல் தேதி அறிவிக்கப்பட போகிறது. ஆனால் அவர் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். இப்பொழுது என்ன பல கேள்விகளையும் சந்தேகங்களையும் இது எழுப்புகிறது. ஏன் ராஜினாமா செய்தார்? எந்த நெருக்கடியில் ராஜினாமா செய்தார்? சரி, அவர் ராஜினாமா செய்தார் என்றால் அடுத்தபடியாக எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஒரு இணை செயலாளர் தான். அப்ப என்ன ஆகுது? அவர் தானாவே தலைமை செயலாளராக மாறுகிறார். அப்பொழுது அவரை கட்டுப்படுத்துகின்ற உன் அடுத்து இரண்டு இணை செயலாளர்கள் இல்லை. அப்பொழுது சர்வாதிகாரமாக அவர் செயல்படுவார். அவரை தட்டி கேட்க யாராலும் முடியாது. அப்பொழுதுதான் இது முழுக்க முழுக்க மோடியின் சூழ்ச்சி, அமித்ஷாவின் சூழ்ச்சி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.